அன்பான உறவுகளுக்கு என் இனிய வணக்கம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ற எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. புதுசா பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, உண்மையிலேயே ஒரு எக்ஸலண்டான ஹேர் பேக் தான். கிட்டத்தட்ட நான் வந்து ஹேர் பேக் போட்டே வந்து 4 மந்த்ஸ் ஆச்சு. சாரி 5 மந்த்ஸ் ஆச்சு. எனக்கு 5 மந்த்ஸ் முடிஞ்சு 6 மந்த் நடக்கலையா, 5 மாசம் ஆச்சு. ஹேர் பேக் போட்டு 5 மாசம் ஆச்சு. 5 மாசத்துக்கு அப்புறம் சூப்பரான ஹேர் பேக் தான் போட போறோம். பிஃபோர் வந்து இந்த ஹேர் பேக் நான் யூஸ் பண்ணியிருக்கேன், ரொம்பவே நல்லா இருக்கும். அப்படி ஒரு ஹேர் பேக் தான் பார்க்க போறோம். என்ன ஹேர் பேக்னு சொல்லி நம்ம வீடியோக்குள்ள போலாமா?
வெற்றிலை ஹேர் பேக் தான் பார்க்க போகிறோம். வெற்றிலையில் வந்து நிறைய சத்துக்கள் இருக்குது. உங்கள் முடியை போதும் போதும் போதும்னு சொல்கிற அளவுக்கு சூப்பராக வளர செய்யக்கூடிய அளவுக்கு நன்மைகள் நிறைய இருக்குது.
வெற்றிலையில இருக்கக்கூடிய காம்பை மட்டும் நீக்கிட்டு நம்ம அழகா வந்து ஹேர் பேக் ரெடி பண்ணலாம். இப்போ நம்ம வந்து ஹேர் பேக் குள்ள போலாமா? வெற்றிலை இந்த மூணே இன்கிரீடியன்ஸ் தான். வெற்றிலை, தேனு ப்ளஸ் வந்து நெய், இது மூணு வச்சு தான் இன்னைக்கு நம்ம ஹேர் பேக் பார்க்க போறோம். இந்த ஹேர் பேக் வந்து உண்மையிலே உங்களோட முடிய வளர்ச்சியை ரொம்பவே அதிகரிக்கும், முடி உதிர்வதை குறைக்கும். அடுத்து நம்ம வீடியோக்குள்ள போகும்போதே பேசிடலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
என்னோடய ஸ்டைல் வந்து ஆயில் மசாஜ் பண்ணி ஹேர் பேக் போடணும் அப்படிங்கிறது அதை உங்ககிட்டயே ஷேர் பண்ணுவேன். இதில் வந்து நான் நிறைய சேர்த்துருக்கேன். இதில் என்னென்ன சேர்த்துருக்கேன் அப்படிங்கிறத டீட்டெயில்டு ஒரு வீடியோவாக சொல்கிறேன். இப்போது வந்து ஆல்மண்ட் ஆயில், விளக்கெண்ணெய், நல்லெண்ணெய் இது மூணையுமே வந்து நான் வந்து டபுள் பாயில் மெத்தடில் வந்து நான் ஹீட் பண்ணிக்கிறேன். மெதுவான சூட்டில் வந்து இருந்தால் போதும், விரல் வச்சு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம வெற்றிலையை நல்லா கழுவி எடுத்துக்கிட்டு வெற்றிலையில் இருக்க காம்பு மட்டும் க்ளீன் பண்ணிவிட்டு கட் பண்ணிவிட்டு நம்ம அதை ஒரு மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்கலாம். மிக்ஸி ஜாரில் போட்டு தேவையான அளவுக்கு கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கிடுவோம். இப்போ நான் ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டேன். அரைச்சதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. இது எனக்கு என்னோடய முடிக்கு இது காணாது. ஸோ மறுபடியும் நான் ஒரு 10 ரூபாய்க்கு எக்ஸ்ட்ரா வாங்கினேன். ஸோ 20 ரூபாய்க்கு நான் வெற்றிலை வாங்கியிருக்கேன். அதை வந்து நான் மறுபடியும் க்ளீன் பண்ணிவிட்டு இதில் சேர்த்துக்கிறேன். ஒரு சின்ன ஐடியா என்னென்னா, நம்ம பக்கத்தில் இருக்க கடையில் வாங்குறதுக்கு பதிலாக நீங்கள் மார்க்கெட்டில் வாங்கிக்கோங்க, அதுதான் கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இதை நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டேன். ஒரு பவுல் நம்ம மாற்றி வச்சுக்கலாம்.
எக்ஸ்ட்ரா நம்ம வந்து கொஞ்சம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு லிக்விட் பேஸாக தான் இருக்கும். இன்னும் எக்ஸ்ட்ரா ஒரு திக்னஸ்க்காக 2 இன்க்ரீடியன்ஸ் எக்ஸ்ட்ரா சொன்னேன் இல்லையா, இதில் வந்து ஒன்று நெய், இது வந்து ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறோம். நெய்யோட பெனிஃபிட்ஸும் நிறையவே இருக்குது. ஸோ இது வரைக்கும் இந்த ஹேர் பேக் வந்து யாரும் சொல்லியிருக்க முடியாது. வந்து ஹேர் க்ரோத்துக்கு நல்லா சப்போர்ட் பண்ணுவோம், முடியோட வளர்ச்சியை அதிகரிக்கும். இப்படி நல்லா இதை தேனும் இதுவும் தேனும் நெய்யும் சேர்க்கும் போது பார்த்தீங்க அப்படின்னா இன்னுமே வந்து ஹேர் பேக் வந்து திக்காகும். ஒரு 10 நிமிஷம் வந்து இது இப்படியே இருக்கட்டும். ஒரு 10 நிமிஷம் கழிச்சு தான் இந்த ஹேர் பேக் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். ஒரு 10 to 15 minutes வந்து நல்லா வந்து இதோட அந்த தேனும் நெய்யும் வந்து இதோட மிக்ஸ் ஆகட்டும். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும்.
ஏற்கனவே நான் வீடியோவில் காமிச்சிருக்கேன் இந்த ஆயில் ப்ரிப்பேர் பண்ணி வச்சதை. ஸோ வந்து இதை தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். என்னோட தலையில் வந்து ஆயில் நிறையவே தான் இருக்குது. ஸோ இந்த ஆயிலை வந்து நல்லா மசாஜ் பண்ணிக்கலாம். இப்படி விரல் நுனியால் மசாஜ் பண்ணணும். ஏற்கனவே வந்து நான் லாஸ்ட் வீடியோவில் வந்து சொல்லியிருப்பேன். ஸோ டிப் வரைக்கும் நல்லாவே வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஆயில் தான் எப்பவுமே பிடிக்கும். ஸோ நான் வந்து ஹெவியாகவே அப்ளை பண்ணி பழகிடுச்சு. எப்பயுமே இந்த மாதிரி ஆயில் அப்ளை பண்ணிட்டு நல்லா டேப் பண்ணிக்கோங்க தலையை. அப்போ தான் நான் வந்து பிளட் சர்க்குலேஷன் இருக்கும். ஓகே, ஆயில் அப்ளை பண்ணிட்டு நல்லா சீவிக்கலாம். சீவிட்டு சிக்கு இருந்தாலும் சிக்கு எடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் ஹேர் பேக் போடணும். இதை எடுத்து ஒரு 10 மினிட்ஸ் கழிச்சு வந்து நம்ம ஹேர் பேக் போடலாம். ஓகே,
ஏற்கனவே சொன்ன மாதிரி நான் ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு நல்லா செக் எடுத்துகிட்டு ஹேர் பேக் போட ஸ்டார்ட் பண்ணலாம்.
இப்போ இந்த ஹேர் பேக்கை முடியோட வேர் பகுதியிலேருந்து நுனி வரைக்கும் நம்ம வந்து அப்ளை பண்ண போகிறோம். இந்த ஹேர் பேக் அப்ளை பண்ணிட்டு 4 to 5 minutes வந்து நல்லா மசாஜ் பண்ணிக்கோங்க. மசாஜ் பண்ணிட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் அல்லது 20 மினிட்ஸ், ஏன்னா நான் வந்து ஹாஃப் அன் ஹவர் வச்சுப்பேன், நீங்கள் 20 மினிட்ஸ் கூட வச்சுக்கலாம். வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து லேசான ஹாட் வாட்டர், அதாவது சூடு, இளம் சூடில் வந்து ஹாட் வாட்டர் வச்சு ஹேர் வாஷ் பண்ணும்போது நம்மளோட வந்து ஹேர் வந்து சாஃப்டாக சூப்பராக ஸ்மூத்தாக இருக்கும், ரொம்ப பளபளப்பாக இருக்கும். ஹேர் பேக் போட ஸ்டார்ட் பண்ணியாச்சு.
இந்த வெற்றிலை ஹேர் பேக் வந்து முடி வறட்சி ஆவதை தடுத்து முடியோட வளர்ச்சியை ரொம்பவே அதிகப்படுத்தும். வெற்றிலை இருக்கக்கூடிய நல்ல பாக்டீரியா நம்மளோட தலைக்கு தேவையான எதிர்ப்பு சக்தியை கொடுத்து தலைமுடியை ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்கு ரொம்பவே சப்போர்ட்டிவாக இருக்கும். மண்டை ஓட்டில் நல்ல விரல்களால் மசாஜ் பண்ணியே நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு நல்ல முடியை பிரித்து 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 நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். ஏதோ என்னால் ஓரளவுக்கு காமிக்க முடிஞ்ச அளவுக்கு நான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். நீங்கள் நல்லா பிரித்து பிரித்து ஃப்ரீயாக அப்ளை பண்ணிக்கோங்க. முடியோட வேர்க்கால்களுக்கு நல்ல வலிமையை கொடுக்கக்கூடிய அளவுக்கு இந்த வெற்றிலையில் சத்துக்கள் நிறையவே இருக்குது.
நல்லா.
அதனால முடியோட வளர்ச்சியை ரொம்பவே அதிகப்படுத்தும். நெய் யூஸ் பண்ணுறதுனால முடியோட வெடிப்பு வந்து வராது. ஏன்னா அதை வந்து ஈரப்பதமாக வச்சுக்கிறதுக்கும் சப்போர்ட் பண்ணும். ஸோ உங்கள் முடி வெடிப்பு இல்லாமல் ரொம்ப ஷைனிங்காக கொடுக்கும். நெய்யில் வந்து வைட்டமின் ஏ அதிகமாக இருக்குது. அதோட கொழுப்பு அமிலங்களும் அதிகமாக இருக்குது. இது வந்து நம்மளோட ஸ்கேல்புக்கு வந்து அதாவது வறட்சியாகாமல் வச்சுக்கிறதுக்கு ரொம்பவே சப்போர்ட் பண்ணும். ரொம்ப வந்து ஈரப்பதமாக வச்சுக்கும். தலையில் இருக்கக்கூடிய பொடுகு, அரிப்பு இந்த மாதிரி எந்த பிரச்சனையாக இருந்தாலும் இந்த ஹேர் பேக் யூஸ் பண்ணும்போது கண்டிப்பாக அது இருக்காது. இதை ரெகுலராக வாரத்தில் 2 தடவை யூஸ் பண்ணி பாருங்கள். பொடுகு, அரிப்பு தொல்லையே இல்லாமல் ரொம்ப ரிலாக்ஸ்டாக ஃபீல் பண்ணுவீங்க. இந்த மாதிரி நீங்கள் பிரித்து பிரித்து நம்ம வேர்லேருந்து நுனி வரைக்கும் அப்ளை பண்ணும்போது இடையில கட் ஆகிற முடியும் வளரும், புதுசாக வந்து முடிகளும் நிறையா வளர ஆரம்பிக்கும். தலையில் சீரான ரத்த ஓட்டத்தை வந்து கொடுக்கும். அதனால் வந்து முடியோட வளர்ச்சி வந்து அதிகமாகும். ஏன்னா வேருக்கு தேவையான சத்துக்கள் கிடைக்கும்போது உங்களோட முடி வளர்ச்சி ஆட்டோமேட்டிக்காக பல மடங்கு அதிகரிக்கும். வெற்றிலையில் பெரிய பெனிஃபிட் என்னென்னா ஆன்டி ஆக்சிடென்ட் அதிகமாக இருக்கிறதுனால வெளியில் போகும்போது இந்த தூசினால் வரக்கூடிய ஹேர்ஃபால் இருக்கு இல்லையா, இதெல்லாம் வந்து வராமல் பாதுகாக்கும். சுமாராக இருக்கிற முடியும் சூப்பராக்கும் அப்படின்னு சொல்லலாம்னு வச்சுக்கோங்களேன். அதாவது சைனிங்காக புத்துணர்ச்சியாக இருக்கிறதுக்கு இந்த ஹேர் பேக் வந்து ரொம்பவே சப்போர்ட்டிவாக இருக்கும். இப்போ இந்த சைடு வந்து நான் பிரித்து பிரித்து அப்ளை பண்ணிட்டேன். இதே மாதிரி அடுத்த சைடும் நம்ம ஹேர் பேக் போட்டுக்கலாம். ஃபைனலாக இந்த பக்கம் ஹேர் பேக் போட்டாச்சு. இதை அப்படியே லைட்டாக லூஸாக ஒரு பன் போட்டுக்கலாம். அதே மாதிரி இந்த சைடும் வந்து நம்ம வேர் நுனியிலேருந்து டிப் வரைக்கும் நுனி வரைக்கும் நம்ம வந்து ஹேர் பேக்கை அப்ளை பண்ணிக்கலாம். பிரித்து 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 நல்லா மசாஜ் பண்ணி பண்ணிங்க அப்படின்னா உண்மையிலே வந்து ரிலாக்ஸ்டாகவும் இருக்கும். அதே சமயத்துக்கு வந்து நமக்கு நல்ல பெனிஃபிட்ஸும் கிடைக்கும். சும்மா வந்து அப்ளை பண்ணணும் அப்படின்னு சொல்லி அப்ளை பண்ணால் அந்தளவுக்கு ரிசல்ட் கிடைக்காது. பொறுமையாக வந்து மசாஜ் பண்ணி பண்ணிங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்க்குற ரிசல்ட் இருக்கும். வளராத முடியும் கண்டிப்பாக வளர வைக்கும். நான் வந்து எவ்வளவோ ஹேர் பேக் வந்து ட்ரை பண்ணிட்டேன். எனக்கு ஹேர் ஃபால் குறையிறது வந்து முடி உதிர்றது வந்து நிற்கவே இல்லை அப்படின்னு சொல்கிறவங்க வாரத்துக்கு இந்த ஹேர் பேக்கை வந்து 2 முறை பயன்படுத்தும் போது உங்களுக்கு முடி உதிர்றது வந்து கண்டிப்பாக ஒரே வாஷில் வந்து 90% 90% வந்து முடி உதிர்றது நிற்கும். இது வந்து ப்ராமிஸ் தான். நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு நீங்கள் எனக்கு கமெண்ட்டில் கூட நீங்கள் ரிப்ளை பண்ணுங்கள்.
ஹேர் பேக் போட்டு ஒரு 5 மினிட்ஸ் வந்து நல்லா தலையை வந்து மசாஜ் பண்ணிக்கோங்க. சரி,
இந்த மாதிரி ரிவர்ஸில் போட்டு நல்லா மசாஜ் பண்ணும்போது பார்த்தீங்க அப்படின்னா உண்மையிலேயே எல்லா இடத்துலையும் வந்து ஸ்ப்ரெட் ஆகும்.
இந்த பெரிய பல் இருக்குல்ல, அந்த பெரிய பல் வச்சு நல்லா சீவிக்கோங்க.
நல்லா சீவுற சீப்பை வச்சு பெரிய பல்ல வச்சு சீவிட்டு இந்த மாதிரி ஃபைனலாக லூஸாக ஒரு பன் போட்டு கொண்டை போட்டுக்கலாம். இப்போ ஃபைனலாக நான் வந்து ஹேர் பேக் போட்டு முடிச்சிட்டேன். வெந்நீர் வச்சு ஒரு அரை மணி நேரம் கழித்து குளிச்சுட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத உங்ககிட்ட காட்டுறேன். அதாவது காட்டுறேன் மீன்ஸ் சிக்க எடுத்துகிட்டு அப்படியே டக்குன்னு கிளம்பிட்டேன், ஹாஸ்பிட்டல் போகணும் அப்படின்றதுனால. இது வந்து பீட்ரூட் கேரட் ரெண்டு மட்டுமே போட்டு இது பண்ண ஜூஸ் தான். இன்றைக்கி இந்த ஜூஸ் தான் எடுத்துக்கிறேன். இந்த ஜூஸ் வந்து ஸ்கின் கேர் ஹெல்த்துக்கு ரொம்பவே நல்லது. ஸோ ப்ரெக்னன்சி டைமில் நான் ரெகுலராகவே எடுத்துக்கிற விஷயந்தான். ஸோ ஃபைனலாக வந்து என்னோடய முடி வந்து இப்படி தான் இருக்குது. நீங்கள் பாருங்கள், அடுத்த வீடியோவில் உங்களுக்கு நல்லா கிளியராக காட்டுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மற்றவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னா ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்குமே ரொம்ப நன்றி.